ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாம் ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஹெல்த்தியான பீக்கங்காய் தோலை வச்சு தான் சட்னி பண்ண போகிறோம். இது பீக்கங்காய் தோல் சட்னி தானா அப்படின்னு நீங்கள் கண்டே பிடிக்க முடியாதுங்க. அவ்வளவு டேஸ்ட்டாக வந்து இருக்குங்க. நான் வந்து இதுக்கு பீக்கங்காவை ஏற்கனவே வந்து தோலை மட்டும் செதுக்கிட்டு காயை வந்து பொரியல் பண்ணிட்டேன். ஓகே, இந்த காயை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம் அப்படின்ட்டு இதை என்ன பண்ணேன் அப்படின்னா தோலை வந்து எடுத்து வச்சிட்டேன் முத நாளே. அதனால் இப்போ தோலை வந்து நல்லா வந்து வாஷ் பண்ணிடுங்க. ஃபஸ்ட்டு 2-3 ட்ரிப் தண்ணியில் கூட நீங்கள் வந்து வாஷ் பண்ணிடுங்க. ஏன்னா அதில் வந்து மேலே வந்து அழுக்கெல்லாம் இருந்ததுன்னா போயிடும். நான் வந்து ஏற்கனவே காய் வந்து கட் பண்ணும் போதே வந்து 3 வாட்டி வந்து வாஷ் பண்ணிட்டேன். அதனால் வந்து இந்த தண்ணியில் போட்டு ஒரு அலசு அலசிட்டேங்க. அப்படி இருந்துமே எவ்வளோ வந்து அழுக்காக இருக்குது பாருங்களேன். அதனால தான் வந்து வாஷ் பண்ணிடுங்க அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இதை இப்படியே கூட நீங்கள் வந்து வதக்கிடலாம். ஆனால் நான் வந்து என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா சின்ன சின்னதாக கட் பண்ண போகிறேன். சின்ன சின்னதாக ஏன் கட் பண்ணுறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் சின்னதாக கட் பண்ணாதான் நம்மளுக்கு வந்து பெரட்டுறதுக்கு ஈஸியாக வரும். ரெண்டாவது அரைக்கிறதுக்கு ஈஸியாக அரைஞ்சிரும். இதே பெருசாக இருந்துச்சுன்னா அந்த பச்சை வாசனை வந்து போகாது. நீங்கள் வந்து குயிக்காக வந்து வதக்குனீங்க அப்படின்னா. அப்படி இப்படி சின்ன சின்னதாக நம்ம வந்து கட் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து பச்சை வாசனையும் உடனே போயிடும், அரைக்கிறதுக்கு ஈஸியாக வந்துடும். அந்த காரணத்துக்காக தான் இப்போ நான் எல்லாத்தையுமே வந்து கட் பண்ண போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இதே மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தயவுசெய்து பீக்கங்காய் தோலை இனிமேலுக்கு வெளியே போடாதீங்க. அதை இந்த மாதிரி ஒரு சூப்பரான துவையல் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா எல்லாருக்குமே வந்து ரொம்ப நல்லது. இப்போ நாம் இதை கட் பண்ணி வச்சாச்சுங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம், தாளிக்கிறதுக்கு என்னென்னலாம் செய்ய போகிறோமோ அதான் வந்து செய்ய போகிறோம். மண்பானையை காய வச்சாச்சு. அதில் கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கலாம். மண்பானையில் மோஸ்ட்லி வந்து கீழே பிடிக்கவும் செய்யாது அவ்வளோ சீக்கிரமாக, அதாவது ரொம்ப ரொம்ப நேரம் ஆகும் கீழே பிடிக்கிறதுக்கு. அதே சமயத்தில் வந்து கருகவும் செய்யாது சீக்கிரமாக. அதனால தான் மண்பானையில் வந்து நிறைய பெனிஃபிட் இருக்குது. இப்போ வந்து நம்ம வந்து எண்ணெய் போட்டாச்சு. எண்ணெய் போட்டதுக்கப்புறம் உளுந்து வந்து கொஞ்சமாக வந்து போட்டுக்கிறேன், ரொம்ப போடல. உளுந்து ப்ளஸ் அதே மாதிரி கடலைப்பருப்பு, இது ரெண்டையும் போட்டு நல்லா வந்து வறுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து நல்லா கொஞ்சம் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வந்து வறுக்கணும். இங்கே பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கு தெரியும், இப்போ நல்லா ப்ரௌன் ஆயிடுச்சு. இதுக்கு நான் சின்ன வெங்காயம் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். மோஸ்ட்லி சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணுங்கள், ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் சின்ன வெங்காயம் இன்றைக்கி வந்து போட்டிருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டதுக்கப்புறம் நல்லா வந்து வதக்க ஆரம்பிக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து கொஞ்சம் வந்து அதனுடைய நிறத்தை வந்து மாற்றட்டும், அது வரைக்கும் நம்ம வந்து நல்லாவே வந்து வதக்கலாம். அதுக்கப்புறம் காரத்துக்கு 4 பட்டை மிளகா, அப்புறம் ஒரு கொஞ்சமாக வந்து வேர்க்கடலை, ரொம்ப வந்து போடலை, வேர்க்கடலை வந்து கொஞ்சமாக தான் வந்து போட்டிருக்கேன், அதுவே வந்து போதும். நீங்கள் வந்து நிறையா பேர் சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் அதிகமாகவே வந்து போட்டுக்குங்க. இப்போ இதில் வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நான் வந்து தேங்காய் வந்து போட்டிருக்கேன். இதில் எல்லாத்தையும் போட்டு வதக்குனதுக்கு அப்புறமா நீங்கள் வந்து அந்த பீக்கங்காய் தோலை வந்து போடுங்க. முதல்ல வந்து போட வேண்டாம், ஏன்னா இதெல்லாம் வதக்குனதுக்கு அப்புறம் தேங்காய் வந்து ரொம்ப நேரம் வதக்க வேண்டாங்க. இது தேங்காய் போட்டு கொஞ்ச நேரம் அதுக்கு முன்னாடியே மீதம் இருக்க எல்லாத்தையும் வந்துட்டு நீங்கள் வந்து வதக்கிடுங்க. இப்போ நாம் எல்லாத்தையும் வந்து வதக்கியாச்சு. இப்போ நாம் அந்த தோலை எடுத்து அதிலே வந்து போட்டுடலாம். சின்னதாக சின்னதாக இருக்கு இல்லையா தோல், அதனால நம்மளுக்கு சீக்கிரமாகவே வந்துட்டு அந்த பச்சை வாசனை எல்லாம் வந்து போயிடும். இப்போ நம்ம எல்லா தோலையும் அதிலேயே வந்து போட்டு திருப்பி வந்து கிளற ஆரம்பிக்கலாம். இங்கே பாருங்கள், சின்ன சின்ன தோலாக இருந்ததுனால நான் ஈஸியாக வந்து கிளறிட்டேன். இதே மாதிரி நீங்களும் வந்து சின்ன சின்ன தோலாக வந்து கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை வந்து ஒரு 5 மினிட்ஸ் வந்து நல்லா வந்து வதக்கிக்கலாம். வதக்குனதுக்கு அப்புறமா இது வந்து நீங்கள் வந்து தக்காளி போடுறீங்க அப்படின்னா முதலே தக்காளி போட்டு ஃப்ரை பண்ணதுக்கு அப்புறமா வந்து இந்த தோலை வந்து யூஸ் பண்ணலாம். நான் வந்து இன்றைக்கி தக்காளிலாம் வந்து போட போகிறதில்ல. இதுக்கு தேவையான அளவு வந்து உப்பு வந்து ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணதுக்கப்புறம் ஒரு துண்டு புளி தான் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். புளி போட்டிங்கன்னா 2 நாள் ஆனாலும் கெடாமல் வந்து இருக்கும். ஃபைனலாக வந்துட்டு நான் வந்து கொஞ்சம் வந்து பெருங்காயத்தூள், நீங்கள் வந்து பெருங்காயத்தூள் வேண்டாம் அப்படின்னா வெள்ளைப்பூண்டு ஆட் பண்ணிக்கலாம். நான் வெள்ளைப்பூண்டு வந்து ஆட் பண்ணல, பெருங்காயத்தூள் தான் இன்றைக்கி வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதெல்லாம் போட்டுட்டு நல்லா வந்து கிளறி விட்டுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் வந்து எல்லாமே வந்து போட்டுட்டோம், ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம இதை வந்து வேறு பிளேட்டுக்கு வந்து மாற்றிடலாம். ஏன்னா இது வந்து சூடு வந்து நல்லா வந்து ஆறட்டும். நம்மளுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் நல்ல சூடாக வந்து இருக்கும். மிக்சியில் முடிஞ்ச வரைக்கும் சூடோடு வந்து அரைக்காதீங்க யாருமே, அது வந்து ஒரு சின்ன வேண்டுகோள் தான். இப்போ வந்து என்ன செஞ்சாச்சு, எல்லாத்தையும் வந்து வதக்கியாச்சு. வதக்குனதுக்கு அப்புறமா இதை எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வந்து வச்சுட்டு நாம் வந்து என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா அதுலேயே வந்து தாளிப்புக்கு வந்து ரெடி பண்ண போகிறோம். ஏன்னு கேட்டிங்கன்னா இதுக்காக இன்னொரு கடாய் சூடு பண்ணி அதை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை. இதுலேயே வந்துட்டு நாம் வந்து தாளிப்புக்கு ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம இதெல்லாம் எடுத்து தனியாக ஒரு பிளேட்டில் வந்து மாற்றியாச்சு. இதில் வந்து கொஞ்சமாக வந்து ஆயில் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகுளுந்து ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சம் வந்து கருவேப்பிலை ஆட் பண்ணுறதுக்கப்புறம் நான் வந்து ஒரே ஒரு பட்டை மிளகா தான் வந்து சேர்த்துருக்கேன். ஏன் கேட்டிங்கன்னா ஆல்ரெடி நான் வந்து பட்டை மிளகா வந்து சேர்த்தாச்சு, அதனால் ஒரு பட்டை மிளகாவே நம்மளுக்கு வந்து போதும் ஃப்ரெண்ட்ஸ். போட்டுட்டு இதையும் தாளித்து அப்படியே வந்து இறக்கி நம்ம வந்து வச்சிடலாம். வச்சுட்டு இதை நம்ம வந்து இந்த சட்னியை நல்லா அரைச்சிட்டு இதை மேலே ஊற்றி கலக்கணும் அப்படின்னா சூப்பரான துவையல் வந்து ரெடி. இட்லி, தோசை எதுக்கு வேணாலும் நீங்கள் வந்து சாப்பிட்லாம். ரைஸு கூட நீங்கள் போட்டு வந்து சாப்பிட்லாம். அவ்வளோ சூப்பராக வந்து இருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே அழுத்துங்க. அப்போ தான் உங்களுக்கு வீடியோ வந்து உடனே உடனே வந்து வரும். இப்போ நல்லா வந்து வறுத்தாச்சுங்க. வறுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நாம் அரைச்சி அது மேலே வந்து ஊற்றிட்டோம் அப்படின்னா சூப்பரான சட்னி ரெடி. இதே மாதிரி இன்னொரு ஹெல்த்தி வீடியோ நாளைக்கு நம்ம பார்க்கலாம். பார்க்குறதுக்கே டேஸ்ட்டாக இருக்கு இல்லையா? நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Okay, bye.